வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே வாழ்க. இறைநிலை வாழ்க, பிரபஞ்சம் வாழ்க, வையகம் வாழ்க வளம். எல்லாம் வல்ல அருட்பேராற்றலையும் அதன் அனைத்து தன்மாற்ற நிலைகளையும் ஒரு சேர நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கிக் கொள்வோம். ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களே நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து இன்றைய தெய்வீக நிகழ்வுகள் அனைத்தையும் மிக சிறப்பாக நிகழ்த்தி கொடுப்பார். வாழ்க வளம், வாழ்க வளம், வாழ்க வளம். மிக்க மகிழ்ச்சி. அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி. நண்பர்களே, நாம் இப்போ வேதாத்திரியத்தினுடைய மிக முக்கியமான உயிர் நாடியாக இருக்கக்கூடிய தற்சோதனை பற்றிய ஒரு கவியை நாம் இப்போ வந்து சிந்திக்க இருக்கிறோம். அதாவது மகரிஷி எவ்வளவோ நல்ல விஷயங்களை இந்த உலகத்துக்கு கொடுத்திருக்காங்க. அதுல சில விஷயங்கள் ரொம்ப அதிகப்படியான மாற்றத்தை கொடுப்பதாக மனித குலத்துக்கு தேவையா இருக்கு. அதுல நம்பர் ஒன் என்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த தற்சோதனை தான் இருக்கணும். ஆக்சுவலா பார்க்க போனா நாம் செய்யக்கூடிய இவ்வளவு பயிற்சிகளுமே எதற்காக அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோம் அப்படின்னா இந்த தற்சோதனையை சரியா பண்றதுக்கு தான் இல்லையா? அப்போ இந்த தற்சோதனையுடைய தன்மை என்ன, அதனோட பெனிஃபிட் என்ன, அதுல என்ன நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாம் இந்த கவியில மகரிஷி ஆழமா விளக்குறாங்க. ஆஹ் இது தற்சோதனைக்காக நிறைய கவிகள் இருந்தாலும் இந்த கவி வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஆழமான ஒரு கவி. தனது குறை ஆழ்ந்து உணர்ந்து திருத்தம் பெற்றால். எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு கவியே நமக்கு மேக்சிமம் போதுமானது. இதை நல்லா சிந்திச்சு இதை நல்லா உணர்ந்து இதுல தெளிவு பெற்றாலே நம்ம ஞானமே பெற்று விடலாம். சரிங்களா? ஏன்னா இதுல நான் எனது என்ற இரு சொற்களுக்கும் ஏற்புடைய கருத்துணரும் தகைமை கிட்டும்னு போட்டுருவார். சரிங்களா? அப்ப அந்த அளவுக்கு இது ரொம்ப ஹையஸ்ட் லெவல் ஞானத்தை கொடுக்கிற ஒரு கவி. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு? தனது குறை ஆழ்ந்து உணர்ந்து திருத்தம் பெற்றால்.
நாம எப்பவுமே மற்றவர்களுடைய குறையை சொல்றது அப்படிங்கிறது இயல்பு, தவறுன்னு சொல்ல முடியாது, அது இயல்பு. சரிங்களா? ஒரு மனுஷன் ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனைக்கு யாரை காரணம்னு பார்ப்போம்னா மற்றவங்களை காரணம்னு நம்ம சொல்லுவோம். இது மனிதனுடைய இயல்பு. பட் உயர்ந்த ஞானிகள் யார் என்ன தப்பு எங்க நடந்தாலும் அதுக்கு தான் காரணம்னு சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு விளையாட்டா கூட நிறைய தடவை சொல்லியிருப்பேன். நாம செய்யற ஒரு விஷயம் நல்லா வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு நான் தான் பொறுப்புன்னு நம்ம வந்து முன்னாடி நிக்கிறோம். என் பையன் நல்லா படிக்கிறான் சார் அப்படின்னா சரி நம்ம ஆளு, நம்ம பிரெயின், நம்ம செல்லு அப்படி சொல்றோம். அவன் பயங்கரமான சேட்டை பண்ணிட்டு இருக்கான் சார் அப்படின்னா அதுங்களா அது அந்த ஸ்கூல் சரியில்லைங்க அப்படிம்போம் இல்லையா? இல்லாட்டி அவன் செட்டு சரியில்லைங்க அப்படிம்போம். ஏதோ ஒண்ணு சொல்றோம். இதே சாப்பாடு நல்லா இருக்குதுன்னு சொன்னோம் அப்படின்னா ஒரே சந்தோஷம், நம்ம கை பக்குவமே தனின்னு சொல்றோம். சாப்பாடு சரியில்லைன்னா அது சரியில்லை, இது சரியில்லை இல்லையா, எத்தனையோ சரியில்லைன்னு சொல்றோம். இது என்னன்னா நமக்கு சின்ன வயசுல இருந்து சொல்லி வைக்கப்பட்டதே அப்படித்தான் இருக்கு இல்லையா? முள்ளு மேல போய் கால் வச்சுட்டு முள்ளு குத்திருச்சுன்னு சொல்றதோ, செவுத்துல போய் இடிச்சுட்டு செவுரு இடிச்சிருச்சுன்னு சொல்றதோ, பாலை பொங்க விட்டுட்டு பால் பொங்கிருச்சுன்னு சொல்றதோ இல்லையா, ஷாக் அடிச்சிருச்சு இல்லையா, அதுவுமே அது மேல குற்றம் சரியா? இப்ப அதுக்கு நான் என்ன பண்ணுனேன், சரிதானுங்களா? அப்ப எப்பவுமே வந்து நான் மத்தது நல்லதுன்னு நடக்கிறப்ப அது நான் பொறுப்பெடுத்துக்கிறேன், அல்லதுன்னு நடக்கிறப்ப அது மத்தது மேல எடுத்து போட்டுறேன். சரிங்களா? அப்போ இந்த இடத்துலதான் மகரிஷி நம்மளை திருப்புறாங்க. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இதுதான் ஆதி ஞானியினுடைய வார்த்தைன்னு கூட வச்சுக்கலாம். இதுக்கு மேல ஆன்மீகம்ங்கிறது ஒன்றும் பெருசாவும் இல்லை. நமக்கான நன்மையோ நமக்கான தீமையோ யார் கொடுப்பதால தான் வருது, நாம கொடுப்பதால மட்டும்தான் வருது இல்லையா? அப்படி எடுத்துக்கலாமா? ஓகே. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அப்போ எனக்கான விஷயம் எல்லாமே என்னாலதான் நடக்குது அப்படின்னு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டாலே அவர் ஞானத்தன்மை நோக்கி பகுதி தூரம் வந்துட்டார்னு அர்த்தம். அப்புறம் அது சரி பண்றது என்னன்னு அப்புறம் பார்ப்போம். அப்ப பிறரை குற்றம் சொல்றது அப்படிங்கிறது சாதாரண மனிதர்களுடைய ஒரு நிலை. பட் ஆன்மீக துறையில இருக்கிறவங்க, குறிப்பா ஞான மார்க்கத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னு மகரிஷி சொல்றாங்கன்னா, தனது குறையை ஆழ்ந்து உணர வேண்டும்.
அது என்னுடைய உடல் ரீதியான, மன ரீதியான, உறவுகள் ரீதியான, இன்னும் பொருளாதார ரீதியான, இன்னும் எந்தெந்த விதத்துல எல்லாம் இருக்கோ என்கிட்ட சில குறைகள் இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, குறை இருப்பது தவறு அல்ல. நிறைய பேர் அதுல இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸுக்கு போயிடணும். ஓகேவா? குறை இருப்பது தவறே கிடையாது. கண்டிப்பா குறை இருக்கத்தான் செய்யும். ஏன்னா இறைநிலை தான் முழுமையானது. அதுல இருந்து வந்த எல்லாவற்றிலுமே குறை இருக்கும். சரிங்களா? நெருப்புல நீர் இருக்காது, நீர்ல நெருப்பு இருக்காது, பகல்ல இரவு இருக்காது, இரவுல பகல் இருக்காது, அன்பில கோபம் இருக்காது, கோபத்தில அன்பு இருக்காது. எல்லாம் சரிங்களா? ஆப்போசிட் ஆப்போசிட் மாறி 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 ஒண்ணு இருக்கும், ஒண்ணு இருக்காது. சரிங்களா? இனிப்புல உப்பு இருக்காது, உப்புல காரம் இருக்காது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி. ஓகேவா? அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தன்மையில வந்திருக்குது. எல்லாமே என்னதான்? ஃபிராக்ஷன்ஸ், பின்னங்கள். நீங்களும் நானும் அதே மாதிரிதான். இன்னும் நாம வந்த வழி அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? விலங்கினத்தின் வழியா வந்திருக்கிறோம் நம்ம. அப்ப விலங்கினத்தினோட பண்புகள் எல்லாம் நம்ம கிட்ட இயல்பா இருக்கும். இதைய ஃபர்ஸ்ட் வந்து தாழ்வு மனப்பான்மையை எடுத்துக்கொள்ளாம நாம குறையோட தான் இருக்கிறோம், நிறைய நோக்கி பயணிக்கிறோம். விவேகானந்தர் அதை கூட ஒத்துக்க மாட்டார். குறையிலிருந்து நிறைய நோக்கி இல்லை, உண்மையிலிருந்து அதி உயர்ந்த உண்மையை நோக்கி பயணிக்கிறோம். ஆமா, இப்ப நம்ம சரியாதான் இருக்கிறோம், இன்னும் மிகச்சரியை நோக்கி பயணிக்கிறோம். மிகச்சரிங்கிறது இறைநிலைன்னு வச்சுக்கோங்களேன். சரி, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, இப்ப எங்கிட்ட குறை இருக்கு, கண்டிப்பா குறை இருக்கு. அப்போ அந்த குறையாலதான் எனக்கு துன்பம் வருது. உதாரணத்துக்கு என்கிட்ட ஒரு சோம்பேறித்தனம் இருக்குது அப்படின்னா, நான் பயிற்சி பண்றது இல்லைன்னா துன்பம் யாருக்கு? எனக்கு. நான் பொய் பேசுறேன், யாருக்கு நிம்மதி இல்லை? எனக்கு. நான் கோபப்படுறேன், யாருக்கு பிரச்சனை? எனக்கு. இப்படி நான் செய்யக்கூடிய தவறுகள் எல்லாமே யாருக்கு துன்பத்தை கொடுக்குது? எனக்கு துன்பத்தை கொடுக்குது. அடுத்தவங்களுக்கும் கொடுக்குது, அது ரெண்டாவது தான். ஃபர்ஸ்ட் துன்பம் யாரு? எனக்கு, இல்லையா? ஒரு தீக்குச்சி முதல்ல தன்னை எரித்து கொண்டுதான் அடுத்தது எரிக்கும். அது போல எந்த ஒரு தவறுமே நல்லதும் அப்படித்தான். தவறு நம்மை அழிச்சிட்டு தான் அடுத்தவங்களை அழிக்கும். நன்மை நமக்கு நல்லது கொடுத்துட்டு தான் அடுத்தவங்களுக்கு நல்லது கொடுக்கும். ஒரு சந்தனத்தை எடுக்கிறோம், கையில அப்படியே கம கமன்னு வாசனை, எல்லார் மேலேயும் வீசுறோம்.
எல்லார் மேலேயும் வாசனை. ஒரு சாக்கடை எடுக்கிறோம், ஃபர்ஸ்ட் நம்ம கை நாறி போயிடும், அப்புறம் வீசுறோம், அப்புறம் எல்லாரும் நாடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? அது மாதிரிதான் நம்மளோட ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு செயலும் முதல் நமக்கு ஒரு விளைவை கொடுத்துட்டு தான் அடுத்தவங்ககிட்ட போகும். இப்ப நம்மளோட நோக்கம் என்ன எல்லாருக்கும் அப்படின்னா, எல்லாரும் நிம்மதியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், அதான் எல்லாருக்கும் நோக்கம். இப்ப என்னோட நிம்மதி எதனால போகுது அப்படின்னு பார்த்தா, எங்கிட்ட இருக்கிற சில பல குறைகள், ஒரு சோம்பேறித்தனம், ஒரு நேர மேலாண்மை இல்லாம இருக்கிறது, ஒரு பயிற்சி பண்ணாம இருக்கிறது, சரிங்களா, அடுத்தவங்களுக்கு ஒரு மதிப்பு கொடுத்து பண்ணாம இருக்கிறது, இப்படியெல்லாம் சில விஷயங்கள் இருக்கும். ஒவ்வொருத்தங்கிட்டையும் ஒரு சில விஷயங்கள் இருக்கும். அப்ப அதை ஆழ்ந்து உணரணும். தனது குறை, நம்மளோட குறை என்னங்கிறது ஒரு லிஸ்ட் போடணும் முதல்ல. சின்ன குறையில இருந்து பெரிய குறை வரைக்கும் எல்லாத்தையும் ஒரு ஞாபகம் வருது, அது கூட ஒரு சின்ன குறை தான், நோட் பண்ணி வச்சுக்கலாம். இப்படி பார்த்தா உடல் ரீதியா எனக்கு இருக்கிற குறைகள்னு பார்த்தா நிறைய இருக்கு. மன ரீதியா எனக்கு இருக்கிற பிரச்சனைகள் நிறைய இருக்கு. குடும்ப ரீதியா, உறவுகள் ரீதியா, வாழ்க்கை ரீதியா, பொருளாதார ரீதியான பல விதமான குறைகள் நம்மகிட்ட இருக்கு. ஓகே, இன்டர்நெட் கட்டாய் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்ப பல்வேறு விதமான குறைகள் நம்மகிட்ட இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே என்ன போயிரும் தெரியுங்களா? ஆணவம் போயிரும். ஃபர்ஸ்ட் விஷயம் அதுக்காகத்தான் இதை சொல்றாரு மகரிஷி. நீங்க அதை சரி பண்ணுங்கிறதெல்லாம் ரெண்டாவது. எங்கிட்டையும் தப்பு இருக்குது அப்படின்னு நம்ம ஒத்துக்கிட்டாலே எல்லாரும் இதே மாதிரிதான் இருப்பாங்க அப்படின்னு நம்ம நிலைக்கு வந்துருவோம். அதனாலதான் மகான்கள் யாரு மேலேயும் குறைய சொல்ல மாட்டாங்க. பாருங்களேன், மகான்கள் யாரு மேலேயும் குறை சொல்ல மாட்டாங்க. கவனிச்சிருக்கீங்க சரிங்களா? காஞ்சி பெரியவர்கிட்ட போய் ஒருத்தர் கேட்டாராம்மா, என்னன்னா, காஞ்சி பெரியவர்கிட்ட போய் ஒருத்தர் கேட்டப்ப, இந்த மாதிரி உங்களுடைய சீடர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஆஹ் மேரேஜுக்காக வரதட்சணை வந்து நிறைய கேட்கிறாராமா, உங்க படத்தை தான் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருப்பாரு காஞ்சி பெரியவர்? அவர் என்ன சொன்னாரம்மா, அப்படியா, அப்ப என்னோட தவம் வந்து இன்னும் பத்துல, நான் பண்ற தபஸ் வந்து பத்துல, என்னோட தவம் வலிமையா இருந்திருந்ததுன்னா என்னை ஃபாலோ பண்றவங்க வந்து சரியா இருந்திருப்பாங்க, என்னோட தபஸ் கம்மியா இருக்கிறதால அவங்க என்னை ஃபாலோ பண்றவங்க கொஞ்சம் மாற்றம் இருக்குது, இப்ப நான் இன்னும் கொஞ்சம் தவம் தவம் பண்றதை அதிகப்படுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். புரியுதா இல்லைங்களா? இப்படி நிறைய மகான்களோட லைஃப்ல நம்ம உதாரணம் பார்க்கலாம். அப்ப அவங்க எப்படி பாக்குறாங்கன்னா, நம்ம இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாக்குறாங்க. சரி, அந்த விதத்துல தனது குறை ஆழ்ந்து உணர்ந்து திருத்தம் பெற்றால், அதை மாற்றி அமைச்சு கொண்டா, என்னை பொறுத்த வரைக்கும் மாற்றி அமைச்சுக்கிறது கூட நீங்க ரெண்டாவதா வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் திங் முதல்ல எழுதிடணும். நம்ம நமக்கு ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு எல்லாத்தையும் தெளிவா எழுதுனீங்கன்னா, ஏன்னா நான் அந்த ஒரு மாத மௌனம் இருந்தப்ப இது இந்த பாட்டு எடுத்து தான் ஒர்க் பண்ணேன். இந்த பாட்டுக்குள்ள எல்லா விஷயம் இருக்கு. அது ஒர்க் பண்ணதுல ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ரிசல்ட். உடல் ரீதியா எனக்கு இருக்கிற பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகள், உறவுகள் ரீதியான, குடும்ப பொருளாதார ரீதியான, வாழ்வியல் இருக்கிற பிரச்சனைகள் எல்லா பிரச்சனையும் எடுத்து எழுதுனா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு பிரச்சனையும் இருந்ததுன்னு நினைக்கிறேன். அப்புறம் அதற்கு என்னங்கிறத நம்ம ரெமெடி என்ன, ஓகேவா? ஒரு பிரச்சனை சரி பண்ணாலே பல பிரச்சனை சரியாகும் இல்லையா? நேரத்துல தூங்குறது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டாலே, அல்லது நேரத்துல எந்திரிக்கிறதுன்னு ஒரு முடிவு எடுத்துட்டாலே பல பிரச்சனை சால்வ் ஆகும். அந்த ஒரே முடிவுல பல பிரச்சனை சால்வ் ஆகும். சரி, அந்த மாதிரி அது எல்லாத்தையும் எழுதி மகிழ்ச்சி சொல்லியிருக்காங்கல்ல, தன்னை பற்றி சிந்தித்தல், தன் நிறை குறைகளை உணர்தல், திருத்தம் பெற வழிவகுத்தல், வகுத்த வழியில வாழ்ந்து காட்டுதல். இதுதான் தற்சோதனைக்கான அடிப்படை. அப்ப அதை நம்ம பண்ணணும். அதை திருத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். ஒரே நாள்ல நடக்காது, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி பண்ணி பண்ணணும். தனது குறை ஆழ்ந்து உணர்ந்து, ஆழ்ந்து உணரணும், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ நம்ம உணர்ந்தாதான் அதுல மாற்றம் வரும். நான் செய்த செயல் என்னையோ மற்றவங்களையோ எந்த அளவுக்கு பாதிச்சுது அப்படின்னு ஒரு உணர்வு எனக்கு வரும்போதுதான் அந்த இடத்துல நம்ம என்ன பண்ண முடியும், ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். சரிங்களா? இல்ல மேலோட்டமா அது தப்பு தான் அப்படின்னு போனீங்கன்னா உணர்வு இல்லைன்னா மாற்றம் வராது. அதான் பிரச்சனை. உணர்வு இல்லைன்னா மாற்றம் வராது. அப்ப தனது குறை ஆழ்ந்து உணர்ந்து திருத்தம் பெற்றால், அப்படி நடந்துருச்சு அப்படின்னா கருக்கு ஒழிந்து விடும். கருக்கு என்றால் ஆணவம், ஆணவம், அகங்காரம், ஈகோ, தன்முனைப்பு எல்லாம் ஒண்ணுதான். சரிங்களா? இப்ப கடவுளுக்கும் நமக்கு இருக்கிற தூரம் என்னன்னா தன்முனைப்பு தான். ஆக்சுவலா இறை தான் எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்கு. நீங்களா நானாவுமே அதுதான் வந்திருக்கு.
பட் அந்த உண்மை தெரியாம ஏதோ நாமளா செய்யற மாதிரி நம்ம நினைச்சுக்கிறோம் எல்லாவற்றையும் இல்லையா? அப்ப அது தான் அப்படிங்கிற விஷயம் முனைப்பு பெறுது, அதுதான் தன்முனைப்புன்னு சொல்றோம். அப்ப அந்த தன்முனைப்பு ஒழியணும், தருக்கொழியும். அதனால என்ன நடக்கும்? பிறரிடம் நட்பு ஓங்கும். மற்றவங்க கிட்ட நட்பு ஓங்கும். நட்பு எவ்வளோ முக்கியமானது. இப்ப எவ்வளோ பேரு கூட நம்ம இணக்கமா இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம வாழ்க்கையினுடைய வெற்றியே இல்லையா? எல்லாரும் கூட இணக்கமா இருக்கிறவங்க ஞானிகள் தான். ஞானிகளுக்கு யார் மேலேயும் வெறுப்போ கோபமோ கவலையோ சண்டையோ சச்சரவோ இருக்காது. சரிங்களா? அவங்க எல்லாரு கூடயும் நட்பா இருப்பாங்க. திருடன் கூட அவங்கள கும்பிட்டுட்டு இருப்பான் இல்லையா? ஏன்னா அவங்களோட தன்மை அப்படி. அவங்க அப்படியே உள்ளதை உள்ளவாறு ஏற்றுக்கொள்வாங்க, புரிந்து கொள்வாங்க, யாரையும் குறை சொல்றது இல்லை. சரியா? அவங்கள அதுல இருந்து மீட்டெடுக்கிறதுக்கு உதவுவாங்க. தனது குறை ஆழ்ந்துணர்ந்து திருத்தம் பெற்றால் தருக்கொழியும் பிறரிடமும் நட்பு ஓங்கும். எல்லாரோடையும் நட்பு வேணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும்? யாரையும் குறை சொல்லக்கூடாது. மாறா தன்னை தான் குறை சொல்லிக்கணும். உண்மை அதுதானே. ஒருத்தர் நமக்கு திட்டுறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னோட பாவ கர்மா போகுதுன்னு தான் அர்த்தம். இதுதானே ஃபர்ஸ்ட் லெசன் நமக்கு இல்லைங்களா? ஆன்மீகத்தினோட ஃபர்ஸ்ட் பாடமே என்ன? என்னோட பிரச்சனைக்கு நான் மட்டுமே காரணம் இல்லையா? செயலுக்கு விளைவு என்ற இயற்கையினுடைய அடிப்படையில நான் இந்த ஜென்மமும் இந்த ஜென்மமும் செஞ்ச வினை இப்ப யாரோ ஒருத்தர் மூலமா வருது அப்படிங்கிறப்போ யாரையும் நான் குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சரி, அப்போ பிறரை குறை சொல்லலை அப்படின்னா அவங்களுக்கு நட்பு வந்துடும். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, சுற்றம் பார்க்கின் குற்றம் இல்லை. எல்லாருக்கும் பத்து மைனஸ் இருக்கத்தான் செய்யும். அதே சமயம் பத்து பிளஸ் இருக்கும். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் அப்படின்னு ஒரு குறள். ஒருத்தரோட குணத்தையும் பாருங்க, குற்றத்தையும் பாருங்க, அதுல எது அதிகமா இருக்குதோ அதை பொறுத்து அவங்கள அவங்க கூட நட்பு வச்சுக்கலாமா வேண்டாமான்னு பாருங்க. குற்றம் சிலது இருக்குது அப்படிங்கிறதுனால அவங்கள அவாய்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. குணம் நல்லா இருந்தா சரி, ஓகே. மனது ஒரு தூய நிலையை நாடி செல்லும். இப்படி பண்ணிட்டே வந்தோம்னா மனசு என்ன ஆயிட்டே இருக்கும்? கிளீன் ஆயிட்டே கிளீன் ஆயிட்டே கிளீன் ஆயிட்டே கிளீன் ஆயிட்டே இருக்கும். அது ஒரு தூய நிலையை நாடி செல்லும்.
தூய நிலையை நாடி செல்லும். மன தூய்மை தான் வினை தூய்மை என்று சொல்றோம் இல்லைங்களா? மன தூய்மை தான் வினை தூய்மை என்று சொல்கிறோம். ஒரே நிமிடம், நெட்வொர்க் இஷ்யூ, மன்னிக்கணும். மன தூய்மை தான் வினை தூய்மை. வினைகள் எல்லாம் எங்க இருக்கு? மனதில் இருக்கு, உயிரில் இருக்குது. இப்ப மனம் தூய்மை பெற்றால் வினை தூய்மையாகிவிடும் இல்லையா? இப்ப மனது ஒரு தூய நிலையை நாடி செல்லும். எப்ப என்னோட குறைய நான் பார்த்து ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா களைஞ்சிட்டே வர வர மனசு ஒரு தூய நிலைக்கு போறக்க ஆரம்பிச்சு. மற்றவரும் இதன் விளைவாய் இதன் பலனாய் நலம் காண்பார்கள். இப்ப மற்றவங்களுக்கு இதனால் என்ன? எல்லோருக்கும் நல்லது தானே. இப்ப நான் ஒருத்தன் சரியாயிட்டேன்னா என்னை சுத்தி இருக்கிறவங்க அத்தனை பேருக்கு என்னால் நல்லது தானே நடக்கும், சரிங்களா? பட் ஒருத்தன் கெட்டுட்டேன்னா எல்லாத்தையும் கெடுத்துருவானா இல்லையா? எல்லாரையும் மன வருத்தப்படுத்துவானா இல்லையா? அப்படித்தானே பண்றோம் நிறைய பேர். ஒருத்தர் நிம்மதி கெடுறதால பல பேருடைய நிம்மதி கெடுக்கிறது, விஷம் மாதிரி கெட்டது, சரிங்களா? ஒரு துளியோடு டிராப் போட்டீங்கன்னா ஃபுல்லா எல்லாமே பரவிடும். நல்லதும் அந்த மாதிரி இருக்கு. நீங்க ஹாப்பியா இருந்து சிரிச்சு இருந்து பாருங்களேன், உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் ஹாப்பியா சிரிச்சு இருப்பாங்க. மகரி சொல்லுவாங்களே, இன்முகமும் எளிமையுமே எனது செல்வம். எப்பவுமே மலர்ந்த முகத்தோடு இருந்தா எப்படி இருக்கும்? எல்லாருமே இருந்தா எப்படி இருக்கும்? யாருக்கிட்டையும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, இருக்கிறத அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறோம், சரிங்களா? எல்லாரையும் புரிஞ்சுக்கிறோம். எப்படி இருக்கும் லைஃபு? ரொம்ப நல்லா இருக்கும், சரிங்களா? அப்ப மனது ஒரு தூய நிலையை நாடி செல்லும். இதை பண்ணும்போது மற்றவரும் இதன் விளைவாய் நலம் காண்பார்கள். எல்லோரும் இதனோட விளைவா இன்பத்தை நல்லதை அனுபவிப்பாங்க. அடுத்தது, எனது நான் என்ற இரு சொற்களுக்கும் ஏற்புடைய கருத்து உணரும். இதை பண்ணிட்டே வர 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 என்ன ஆகும்னா, எது எனது எது நான், இந்த ரெண்டும் தெரியணும்ல. தான் தனது. அப்போ எனது நான் என்ற இரு சொற்களுக்கும் ஏற்புடைய கருத்து உணரும்.
இந்த ரெண்டு தெரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் அவ்வளவுதான், பிரச்சனையே இல்லையே. இந்த தன்முனைப்போட வெளிப்பாடு என்னதான்? தன்முனைப்போட வெளிப்பாடு என்ன? தான், ஈகோ, தனது பொருள் பற்று. இது அதிகாரப்பற்று. தான்ங்கிறது அதிகாரப்பற்று, தனதுங்கிறது பொருள் பற்று. ரெண்டுமே பற்று தான். இது என்னுடையது, இது என்னுடையது, இது என்னுடையது அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் பொருள் பற்று. நான் தான், நான் சொன்னபடி நடக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இது வந்து அதிகாரப்பற்று. இப்ப மனித வாழ்க்கையில் இருக்கிற எல்லா துன்பத்துக்கு காரணம் இந்த ரெண்டு பற்று தான். அப்ப நான் எனது அப்படிங்கிறது என்ன? அப்ப உண்மையாலுமே நான் யார்? எப்போ இந்த சிந்தனை செய்ய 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 அது நமக்கு ஒரு பெரிய கிளாரிட்டி கிடைக்கும். எனது நான் என்ற இரு சொற்களுக்கும் ஏற்புடைய கருத்து உணரப்படும். இதுக்கு இது கிடைக்கிறதே வந்து பெரிய விஷயம், சரிங்களா? எனது நான் என்ற இரண்டு சொற்களுக்கும் ஏற்புடைய கருத்துணரும் தகைமை கிட்டும், சரிங்களா? தகைமைனா அந்த உன் உயர்ந்த நிலை, பெருந்தகைமைன்னு ஒரு கேரக்டர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? தவம் செய்தால் ஐந்து பலன்கள் கிடைக்கும்னு மகரிஷி சொல்லியிருப்பாங்க. பெருந்தகைமை, மெக்னாமினிட்டி, சரிதானுங்களா? அப்ப அந்த ஏற்புடைய அந்த தகைமை கிட்டும், நம்ம அந்த உயர்ந்த நிலைக்கு செல்ல முடியும். கடைசியா என்ன சொல்றாரு? உனது எண்ணம், சொல், செயலில் உள்ள குறைகள் போக்க உயர்ந்த தற்சோதனையை பழகி கொள்க. உனது எண்ணம், சொல், செயலில் உள்ள குறைகளை போக்க உயர்ந்த தற்சோதனையை பழகி கொள்க. சரிதானா? தற்சோதனை அப்படிங்கிறதுக்கான விளக்கம் இதுதான். அப்ப நம்ம எண்ணத்துல சில தவறுகள் இருக்கிறது, அதை போக்கணும். அது எதனாலதான் போக்கணும்? எண்ணத்தாலதான் போக்கணும். எண்ணத்துல இருக்கிறது வேற எதனாலையும் போக்க முடியாது இல்லையா? அப்போ என்னுடைய எண்ணத்திலேயோ அல்லது நான் பேசுற சொல் அது எனக்கோ பிறருக்கோ துன்பத்தை கொடுக்கிற சொல்ல இருக்கலாம். நான் செய்யக்கூடிய செயல் எனக்கோ பிறருக்கோ துன்பத்தை கொடுக்கறதா இருக்கலாம், சரிங்களா? அப்ப என்னுடைய எண்ணம், என்னுடைய சொல், என்னுடைய செயல், இந்த மூணு தான் என்னோட வாழ்க்கையாகுது இல்லையா? இந்த மூன்றில் இருக்கிற குறைகளை நாம் போக்கிக் கொள்வதற்காக இந்த உயர்ந்த அற்புதமான இந்த தற்சோதனை என்ற ஒரு பயிற்சியை நாம் பழகிக்கொள்ள வேண்டும்.
அந்த தற்சோதனைக்குள்ளதான் நான் முன்னாடி சொன்ன தன்னை பற்றி சிந்தித்தல், தன் நிறை குறைகளை உணர்தல், திருத்தம் பெற வழிவகுத்தல், வகுத்த வழியிலே வாழ்ந்து காட்டுதல் அப்படிங்கிற தத்துவமும், அதற்குள்ள எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல், நான் யார் என்ற அனைத்து தத்துவங்களும் இந்த உயர்ந்த தற்சோதனைக்குள்ளதான் வருது. சரிங்களா? இப்ப யார் ஒருத்தர் தற்சோதனை நம்ம சரியா முறையா செய்யறோமோ அவங்ககிட்ட தான் குணத்துல மாற்றம் வரும். நல்லா புரிஞ்சுக்கணும். உடற்பயிற்சினா உடல் மாற்றம், தியானம் செஞ்சா மன ஆற்றல், காயல்பு செஞ்சா உயிர் ஆற்றல், அதுலயும் கொஞ்சம் கொஞ்சம் குணமாற்றம் வரும். பட் அதுக்குன்னு ஸ்பெஷல் இருக்குல்ல, சரிங்களா? இனிப்புக்குன்னு சில தன்மை இருக்கு, காரத்துக்குன்னு சில தன்மை இருக்கு, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்பெஷல் இல்லை. அப்ப அது போல இந்த தற்சோதனை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க மனதை தூய்மைப்படுத்துவதற்கு தற்சோதனை, மன தூய்மை. மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்து அரண் ஆகுல நீலப்பிற குறள். மனத்துக்கண் மாசு இளன் ஆதல், அதுதான் இருக்கிறதுலயே மிகப்பெரிய அரண். அரண்னா என்ன? அரண்னா பாதுகாப்பு சுவர் அப்படின்னு பேரு இல்லையா? பாதுகாப்பு சுவர்னு பேரு. அப்போ அந்த அளவிற்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து எதுங்க இந்த கவி. இதை நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க, அடிக்கடி சொல்லி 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 பார்க்கலாம். அப்ப நிச்சயமா நமக்குள்ள ஒரு மாற்றம் வரும். சரிங்களா? ஓகே, வாழ்த்தி நிறைவு செய்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேறு பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளம், வாழ்க வாழ்க வளமுடன். அம்மா ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ணிக்கலாமா? ஒரே ஒரு அறிவிப்பு மட்டும் சொல்லிடுறேன். அதாவது அன்பர்களே, இப்போ நம்ம மாணவர்கள் பயிற்சி ரொம்ப ரொம்ப சிறப்பாக பெரிய மாணவர்களுக்கான பயிற்சி நிறைவடைஞ்சிருக்கு. உங்க எல்லாருக்கும் பெரிய நன்றி. கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து மாணவர்கள் நினைக்கிறேன், நல்லா சிறப்பாக கலந்துக்கிட்டாங்க. உண்மையாலுமே ஒரு மிகப்பெரிய ஒரு மன திருப்தியான ஒரு நிகழ்வு வந்து அந்த நிகழ்வா இருந்தது. சரியாங்க? அது எல்லாத்தையும் நிகழ்த்தி கொடுத்த உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதே போல் இப்போ குட்டீஸ் ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட எழுபத்தி அஞ்சு எழுபத்தாறு பேர் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அதுவும் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இன்னைக்கு ரெண்டாவது நாள் நடந்துட்டு இருக்கு. இன்னும் மூணு நாள் இருக்கு. அதுக்கு அடுத்த நாள் அப்படியே கண்டினியூவா இறை ஆசிரியர் பயிற்சி ஒரு மூன்று நாள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம்.
அதை தொடர்ந்து அடுத்த இருபத்தி ஆறுல இருந்து முப்பது வரைக்கும் ஒரு சில்ட்ரன்ஸ் கோர்ஸ் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். சரிங்களா? இந்த இருபத்தி ஆறுல இருந்து முப்பது வரைக்கும் இருக்கிற கோர்ஸுக்கு இன்னும் கொஞ்சம் மாணவர்கள் ஜாயின் பண்ண முடியும். அதனால உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு மறுபடியும் அதை பத்தி ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நாம அதை பத்தின ஒரு ஃபோட்டோ கூட அனுப்பிச்சி விடுறோம். நீங்க வாய்ப்பு இருக்கிறவங்க அதை பயன்படுத்தி, சரிங்களா, இன்னொரு பத்து பாஞ்சு பேர் வரைக்கும் ஜாயின் பண்ணலாம். அந்த வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்தி, சரிங்களா? தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் சொல்லுங்க. ஓகே, மிக்க நன்றி. தொடர்ந்து பயிற்சியில் ஈடுபடுங்க தயவு செய்து. இப்போ மே மாதம் குழந்தைகளாம் வீட்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிறப்போ இப்போதான் நம்ம நல்லா பயிற்சி பண்றதுக்கான வாய்ப்பு இல்லையா? இது ஒரு காரணமாக வச்சு நல்லா பயிற்சி அதிகப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். சரிங்களா? மினிமம் பயிற்சியாவது கண்டிப்பாக பண்ணணும். குறிப்பாக தற்சோதனை. இப்போ நீங்கள் வருகை வந்து பண்ணுறது எப்படி பண்ணுறீங்கன்னு தெரியல, பட் தற்சோதனை அந்த டைமுக்கான வருகை வந்து ரொம்ப குறைஞ்சிட்டு வருது. அதை ஒரு விஷயமா எடுத்துக்கோங்க. அந்த டைம்ல இங்க வந்து நாம சொல்ற தற்சோதனை பண்ணணும்னு அவசியம் இல்லை. பட் எயிட் தேர்ட்டி டு நைன்ங்கிறது நீங்களா உங்க வீட்லயாவது உட்காந்தாவது கண்டிப்பா தற்சோதனை மஸ்டா பண்ணணும். சரிங்களா? அல்லது ஏதோ ஒரு டைம் ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது குறைஞ்சது அன்னைக்கு டே நம்மளுக்கு எப்படி போச்சு, எங்க நம்ம இம்ப்ரூவ் பண்ணோம், இது வந்து செய்ய செய்யதான் மாற்றம் வரும். மறுபடியும் நான் சொல்றேன், இது ஒரே நாள்ல மாற்றம் வந்துடாது. சரிங்களா? இது கொஞ்சம் ஆழமா செஞ்ச மாற்றம் வரும். பட் ஆழம் இல்லை அப்படின்னா கொஞ்சம் பொறுமையா மாற்றம் வரும். கண்டிப்பா நீங்க செய்யற ஒவ்வொரு செயலுக்கு பலன் உண்டு. ஒரு முறை நான் கோவப்படக்கூடாது, பொறுமையா இருக்குன்னு நினைச்சா கூட அதற்கும் பலன் உண்டு. அதுல மாற்றம் இல்லை. சரிங்களா? இப்ப நல்லா அதை பயன்படுத்திக்கோங்க. மிக்க நன்றி. அனைவருக்கும் நன்றி. வாழ்க.